Ram critic நேயர்களுக்கு வணக்கம். மோடி அரசாங்கம் தொடர்ந்து ஏழை எளிய மிடில் கிளாஸ் மக்கள் மேல தொடர்ந்து பொருளாதார போரை தொடுத்துக்கிட்டே போறாங்க. நம்மளால எதையும் வாங்க முடியாது. வாங்கும் திறனே இல்லாத மக்கள் இந்திய மக்கள், அதுவும் குறிப்பிட்டு சொல்ல போனா பொருளாதாரத்துல ரொம்ப கீழே இருக்கிற மக்கள், இவங்களால எந்த பொருளையும் அத்தியாவசிய பொருளையும் வாங்க முடியாத அளவுக்கு செய்யறதான் இந்த பாஜக அரசாவோட வேலையா இருந்திருக்கு. அது அந்த அந்த வரிசையில இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு மிகப்பெரிய ரூல் ஒன்று போட்டிருக்கு எல்லா பேங்க்குக்கும். நீங்க வந்து கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் ஃபைனான்ஸாக இருந்தாலும் சரி, ஏழை மக்கள் மேல தொடுக்கிற பொருளாதார போர் அவ்வளோ கடுமையா இதை சொல்லணுமா அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு பொருளாதார போர். சொந்த நாட்டு மக்களின் மேலே சொந்த நாட்டு அரசாங்கம் மக்களின் வறுமை அதற்கு மேல ஒரு போர் தொடுக்கிறது என்றால் அதுக்கு பெயர் பொருளாதார போர் தான். என்ன அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு புதுசா ஒரு ரூலை போட்டிருக்கு. நகை அடமானம் வைக்கிறவங்க அது தொடர்பா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, அக்காலத்துல வந்து பண்ணையார்கள்கிட்ட கொண்டு போய் நகை அடைய அடமானம் வைப்போம். அப்போ ஒவ்வொரு பண்ணையாரும் தனக்கு ஏற்றாற போல ஒவ்வொரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் நகைக்கு ரெண்டாயிரம் தான் கொடுப்பேன், ஆனா ரெண்டு மாசத்துல நீ திருப்பிக்கணும், பத்து ரூபாய் வட்டி கொடுக்கலன்னா நகையை நான் திருப்பி தர மாட்டேன். இது பண்ணையார்கள் அந்த காலங்களில் பண்ணைய பண்ணையார்கள் ஜமீன்தாரிகள் செய்த வியாபாரம், வட்டி வியாபாரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வட்டி வியாபாரத்துக்கு துணை போகிற மாதிரி இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்த இன்னைக்கு போட்டிருக்கிற ரூலு அதுக்கு நிகராக இருக்கு. எப்படின்னா, நீங்க பேங்க்குக்கு போறீங்க, பேங்க்ல நகையை அடமானம் வைக்க போறீங்க, உங்க ஒய்ஃபு கிட்ட இருந்து நீங்க தாலி கொடியே வாங்கிட்டு போனாலும் அது உங்களுக்கு தானா அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி வேணும் உங்களுக்கு. இந்த அத்தாட்சி இல்லைன்னா அது திருட்டு நகையா அப்படிங்கிற கேள்வி வரும். சரி, இந்த அத்தாட்சி நான் எங்கிருந்து வாங்குறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்க எத்தனை வருஷமா நகையை வச்சிருந்தாலும் அந்த நகைக்கான ரசீதை நீங்க பத்திரமா வச்சிருக்கணும். அந்த ரசீது உங்க பேர்ல இருக்கணும். யார் பேர்ல ரசீது இருக்குதோ அவங்க மட்டும்தான் நீங்க இந்தியன் பேங்க், ஸ்டேட் பேங்க், அதாவது கவர்மெண்ட் பேங்கா இருந்தாலும் சரி, பிரைவேட் பேங்கா இருந்தாலும் சரி, இல்ல பினான்ஸா இருந்தாலும் சரி, நான் சொல்றது லிமிட்டெடு ரிஜிஸ்டர்டு ஃபைனான்ஸ் நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ முத்தூட்டு, டாடா கேபிட்டல், இந்த மாதிரியான ரிஜிஸ்டர்டு ஃபைனான்ஸ் இங்க கொண்டு போய் நகையை நீங்க அடமானம் வைக்கிறேன் அப்படின்னு வச்சீங்கனாலும், கவர்மெண்ட் பேங்க்ல வச்சீங்கனாலும் இந்த ரசீது இருந்தாதான் உங்களுக்கு பணம்.
அப்படியே ரசீது இருந்தாலும் நீங்க வச்சிருக்கிற நகை பியூரிட்டி ஆனதா அப்படின்னு ஒரு சான்றிதழை வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்றாங்க. முதல்ல வந்து போனோம்னா தங்க நகை மதிப்பீட்டாளர்னு ஒருத்தர் பேங்க்ல இருப்பார். அவர் மதிப்பீடு செஞ்சு நகையோட பியூரிட்டி செக் பண்ணி அந்த பியூரிட்டிக்கு தகுந்த மாதிரி இவ்வளவு பணம் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நிர்ணயத்தை சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நாம எனக்கு இவ்வளவு பண்ண போகுதுன்னு சொல்றதும், இல்லைங்க இன்னொரு ரெண்டாயிரம் சேர்த்து கொடுங்க, இதெல்லாம் நம்ம கேட்போம். ஆனா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு இருந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. முன்னெல்லாம் நகையோட மதிப்புல தொண்ணூறு சதவீதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எழுபது சதவீதம் தான் கொடுக்க சொல்லியிருக்கு. அதுக்கு மேல தர முடியாது. அப்போ ஏற்கனவே இருக்கிற பழைய நகைகள் எல்லாம் என்ன பண்றது அப்படின்னா, நீங்க இப்ப இருக்கிற தனியார் நகை கடைகள் எங்க எந்த கவர்மெண்ட் நகை கடை வச்சு நடத்துது, தனியார் தான் நடத்துறான். அப்ப அந்த பழைய நகைகள் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு நீங்க புதுசா வாங்கி அதுக்கு நீங்க ரசீது போட்டு வச்சுட்டீங்கன்னா அந்த நகையை நீங்க வேணா வச்சுக்கலாம். எப்படி இருக்கு? நான் வந்து பரம்பரையா ஒரு ஜுவல்லரி வச்சிருப்பேன். நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறையா ஒரு கல் பறிச்ச, இல்லைன்னா வந்து என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா, இல்லைன்னா எனக்கு பாட்டியோட அம்மா அவங்க யூஸ் பண்ண நகை அப்படின்னு ஞாபகார்த்தமா இந்த பழைய நகையை அப்படியே சேஃப்டியா வச்சிருப்போம். என்னைக்காச்சும் ஒரு கஷ்டம் வரும்போது அதை கொண்டு போய் வைப்போம், மறுபடியும் மீட்டுப்போம். ஆனா அந்த நகையை விற்கணுன்ற எண்ணம் நம்மளுக்கு வராது. இனிமே அதை செய்ய முடியாது. இந்த பழைய நகையெல்லாம் ரீசைக்கிள் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மோசமான எண்ணத்தினால இன்னைக்கு ஆர்பிஐ இந்த ரூல் போட்டிருக்கு. நகை பவுனு அந்த ரேட்டுக்கு என்ன மதிப்போ அதை நீ பணத்தை கொடுக்க போற, வட்டி நீ போடுற வட்டியை நான் கட்ட போறேன், நான் திருப்பி வச்சுக்க போறேன், இல்லைன்னா நான் நகையை வாங்கி போறேன். இது சிம்பிள் தானே. ஆனா இதுல பயனடைகிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரு முதலாளிகள் பயனடைகிறாங்க. ஏன்னா இந்த பிரைவேட் ஃபைனான்சஸ் எல்லாம் இருக்குல்ல, லிமிடெட் ஃபைனான்சஸ், இவங்க எல்லாருமே ஒரு பெரு கார்பரேட் நிறுவனத்திற்கு கீழே இயங்கக்கூடியவர்கள். அதே மாதிரி நகை கடைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த நகை கடையில இருக்கிற முதலாளிங்க எல்லாருமே அதுக்குன்னு ஒரு தனி கார்பரேட்டே இருக்குது. அது மிகப்பெரிய அரசியல் அதுக்குள்ள இருக்கு. நகையில வந்து பியூரிட்டி இல்லை, பியூரிட்டி இருக்கு, செய்கூலி சேதாரம்னு ஒண்ணு இடையே கிடையவே கிடையாது. ஆனா அது இருக்கும்பாங்க. ஆனா நகைக்குள்ள காப்பரை சேர்த்தணும்பாங்க. அந்த காப்பருக்கும் நகையோடைய எடைக்கு நிகரான விலையை போடுவாங்க, சேதாரத்தையும் வாங்கிக்குவாங்க. இது நம்ம காலங்காலமா நம்மளை நசுக்கு போட்டுக்கிட்டு தான் வரோம். ஆனாலும் இன்னைக்கு ஏழை மக்கள் நகையை வாங்கி, அதுவும் காயினா வாங்கி இன்னைக்கு சேர்த்து வைக்கிறான். இந்த ஆனந்த் சீனிவாசன் போன்ற பொருளாதார அறிஞர்கள் வந்து வீடியோல பேசுறாங்க, நீங்க வந்து உங்க சேவிங்ஸ் பண்ணணுமா, நீங்க நீங்க வந்து காயின் வாங்கி வைங்க, பியூரிட்டியான கோல்டை வாங்கி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய சேவிங்ஸ் அப்படின்னு. இப்ப இந்த பியூரிட்டியான கோல்டை நாம வாங்கி வச்சாலும் இந்த பியூரிட்டி காயின்ஸை நாம வந்து லிமிடெட் ஃபைனான்சஸ்லயோ இல்லை வந்து பேங்க்லயோ வைக்க முடியாது, வாங்க மாட்டாங்க. அவங்க ஆபரணத்தை தங்கத்தை மட்டும்தான் வாங்குவாங்க.
புரியுதுங்களா? சரி, யார் யாரெல்லாம் இதை கடை வச்சு நடத்த முடியும், யாருக்கெல்லாம் நம்ம ரசீது இல்லாத அந்த பழைய நகையை கொண்டு வைக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குஜராத்திகள் இருக்கிறாங்கல்ல, ஆஹ் சேட்டானுங்க, அவங்கெல்லாம் வந்து அடகு கடை வச்சிருப்பாங்க. இந்த குஜராத்திகள் வாழ்வதற்காக இப்படி ஒரு திட்டம். கவர்மெண்ட் பேங்க்ஸ்ல நகையை வச்சு நம்ம வட்டி கட்டினா அந்த வட்டி பணம் கவர்மெண்ட்டுக்கு போகும் இல்லையா? அதனால கவர்மெண்ட் மேல வரும். கவர்மெண்ட் மேல வந்தா என்ன, கவர்மெண்ட்டுக்கு நிதி கிடைச்சா என்ன, கிடைக்கலன்னா என்ன? குஜராத்தி பாக்கெட்டுக்கு பா பைசா எப்படி போகும்? அவங்களோட எண்ணம் அப்படி இருக்கு. அப்போ கவர்மெண்ட் பேங்க்ஸுக்கு யாரும் இனிமே நகையை கொண்டு போய் வைக்கவே மாட்டாங்க. இப்போ இன்னொன்னு சொல்ல போனா, போன மாசம் எடுத்த நகைக்கு கூட நம்மகிட்ட ரசீது இருக்காது. அது ஒண்ணு பெருசா வச்சுக்கிறது இது வரைக்கும் நாம ரசீதை பாதுகாத்ததே கிடையாது. அந்த நகையை மறுபடியும் கொண்டு போய் நீங்க மாத்தணும். குஜராத்திகள் வாழ, பனியா கும்பல் வாழ இந்த மோடி அரசாங்கம் மிகப்பெரிய சதி வேலை, மிகப்பெரிய பொருளாதார வார, மிகப்பெரிய பொருளாதார போரை தொடுத்திருக்கு. மக்கள் இதற்கு கண்டிப்பா பலியாவாங்க. திடீர்னு ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, அவருக்கு வேற வேற அசட்டே இருக்காது, அவர்கிட்ட வேற இருப்பே இருக்காது. பத்து பவுன் நகை இருக்கும், கொண்டு போய் கொடுத்த ஒரு மூணு லட்சமா நாலு லட்சமா வாங்கி கொண்டு போய் தன்னுடைய கணவனை காப்பாத்துற பெண்ணை நம்ம பார்த்துருக்கோம். இனிமே அது முடியாது. ச நீ செத்த சாக கிடக்கிறன்னா கூட உங்களுக்கு பத்து நிமிஷம் பணம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீ வாங்கலாம், குஜராத்திட்ட வாங்கலாம், பனியா கிட்ட வாங்கலாம், சேட்டுக்கிட்ட வாங்கலாம். ஆனா முன்ன கிடைச்ச அளவுக்கு பணம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அப்போ தங்கம் யாருமே வாங்காதீங்க. எந்த ஆனந்த் சீனிவாசன் தங்கத்தை வாங்குங்கன்னு சொன்னாரோ பொருளாதார அறிஞர், அவரே சொல்றாரு, தங்கத்தை இனிமே வாங்காதீங்க. இந்த ரூல் மாறுற வரைக்கும் நீங்க தங்கத்தை வாங்காதீங்க. தங்கத்தை வாங்காத விட்டு தங்க நகை கடைக்காரனுக்கு லாஸ் ஆச்சுன்னா ஆர்பிஐ தானா ரூல்ஸை மாத்தும், இல்லைன்னா ரூல்ஸு மாத்தாது. அப்போ நீங்க உங்களை கஷ்டம் கஷ்டம் நீங்க வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு இன்னைக்கு ஆனந்த் சீனிவாசன் ஒரு பேட்டியில சொல்றாரு. நம்ம என்ன என்னன்னு எடுத்துக்கிறது? ஏற்கனவே வச்சிருப்போம்ல, அந்த நகையை எப்படி மீட்டெடுக்கிறது அதை யோசிக்கணும்ல. அந்த நகைக்கும் நீங்க வந்து அசலும் வட்டியும் செலுத்தி அதுக்கப்புறம் வேணா நீங்க திருப்பி வச்சுக்கலாம். ஆனா திருப்பி வைக்கும்போது புது ரூல்ஸ் என்னவோ அது அதன் பிரகாரம் தான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. அப்ப நீங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சிருக்கிறேன், அதுதான் லாஸ்ட், இந்த வாட்டி நான் போய் வட்டியை மட்டும் கட்டிட்டு வரேன்னா முடியாது. சரி, அசலும் வட்டியும் கட்டுறதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வேற எங்கேயா வட்டிக்கு வாங்கி நகை போயிடுமே இல்லைன்னா வட்டிக்கு வாங்கி அந்த நகையை திருப்பி வைக்க போனாலும் நகையை பணத்தை வாங்கிப்பாங்க, வட்டியை வாங்கிப்பாங்க. மறுபடியும் நீங்க ப நகையை எடுத்துட்டு மறுபடியும் வைக்க போனீங்கன்னா அன்னைக்கே அதை நடக்கும். எனக்கு நகையை கண்ணுல தான் பார்க்க முடியும். உடனே அவங்க வச்சுப்பாங்க. வச்சிங்கனாலும் புது ரூல்ஸ் பிரகாரம் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுக்க முடியாது, எழுபதனாயிரம் தான் கொடுப்போம்.
ஏன்னா ரூல்ஸ் ஆர்பிஐ வந்து கம்மி பண்ண சொல்லிச்சு, நாங்க என்ன சார் பண்ணுவோம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதுதான் சொல்லுது, நாங்க ஆர்பிஐ ரூல்ஸுக்கு கீழே தான் வேலை செய்யறோம் அப்படின்னு பேங்க் எம்ப்ளாயிஸ் நம்மளை வந்து அப்படி சொல்லாம சொல்லு கொல்லுவாங்க. இதுதான் பொருளாதார போர் அப்படின்னு. பாஜக அரசாங்கம் சாமானிய மனிதர்களுக்கு நீங்க வந்து வெறும் முஸ்லீம்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு மட்டும்தான் வட மாநிலங்கள் நினைச்சிட்டு இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய தற்குறிகளும் அதே மாதிரி இருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் மொத்தமாவே வந்து பாஜகவா எதிர்க்கிறோம். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாருடைய வயிற்றிலையும் அடிக்கிற மாதிரி நிர்மலா சீதாராமனுடைய அறிவுறுத்தலின் பேர்ல ஆர்பிஐ ஒரு ரூல் போட்டிருக்கு. இனிமே செத்தாலும் உங்களால நகையை வச்சு பணத்தை வாங்க முடியாது. குறைந்த வட்டிக்கு கவர்மெண்ட் பேங்க்ல வாங்க வாய்ப்பு இல்லை. வட்டி கடை பிசினஸ் எல்லாம் நல்லா போகும். யாராவது பெரிய லட்சாதிபதிகளா இருந்தீங்கன்னா வட்டி கடை பிசினஸ் ஆரம்பிங்க, நீங்க நல்லா பிழைக்கலாம் இந்த ரூல்ஸ் மாறுற வரைக்கும். சாமானிய மனிதன் வாழ முடியாது. இது ஒரு தொடக்கம்தான், இன்னும் நிறைய இருக்கு. இதுக்கு மேல நிறைய விஷயங்கள், நிறைய இந்த மாதிரி பொருளாதார சிக்கல்கள் சாமானிய மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும் பாஜக அரசாட்சி செய்யும் வரை. மக்கள் தங்கத்தை புறக்கணிக்கணும், சேட்டு கடையை புற புறக்கணிக்கணும். சேட்டு கடைக்கு நகையை கொண்டு போகக்கூடாது, வட்டி கடைக்கு நகை கொண்டு போகக்கூடாது. குறைஞ்சது ஒரு ஆறு மாசத்துக்கு ஆவது நகையை நாம வாங்கவே கூடாது. நகையை வாங்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கோல்டு ரேட்டு டக டக டக்குன்னு குறையும். அதுக்கப்புறம் தன்னை போல தானா தேடி வராங்க. நாம தேடி போகவும் தானே இவ்வளவு பிரச்சனை. இது இல்லாம செய்வோம், ஒன்றிணைவோம், போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.